சோகம் வந்து அவருக்கு தெரியாம போயிடுச்சு. எல்லாரும் தயாரிப்பாளரை பார்த்து ஆஹா ஓஹோன்னு பயங்கரமா பாராட்டுறாங்க. அந்த வேலூர் பிரியாணி கதை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு போகுது. நானும் இப்போ உங்களை பாராட்ட போறேன் சார். உலக பிரஸ் மீட் வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பிரஸ் மீட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே ஆங்கருக்கு பேமெண்ட்டை கிரெடிட் பண்ண ஒரே ப்ரொடியூசர் அவர்தான். அதுக்காகவே நீங்க அரங்கம் நிறைந்த கைத்தட்ட கொடுத்துடலாம். அடுத்ததா இங்க நான் கூப்பிட போற நபர் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன். இவரை பார்த்தாலே எப்படி இந்த மனுஷனால மட்டும் இண்டஸ்ட்ரியிலே ஒரு பெரிய ஒரு ஃப்ரெண்ட்ஸை வந்து சேர்த்துக்க முடியுது. அதே மாதிரி சோசியல் மீடியாலேயே பார்த்தேன்னா, மாமா அதுவே என் ஃப்ரெண்டு, மச்சி இது என் ஃப்ரெண்டு, நண்பா இவன் என் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் வந்து நட்பு வட்டத்துக்குள்ள வந்து வச்சுக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான ஆல் டைம் வைப் இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வெற்றி வெற்றி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மேடையில் இருக்கும் ஆர் கே சொல்லிமன்னனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் வந்ததுக்கு. உதயகுமார் அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி. எங்கள் டைரக்டர் பேரரசு சாருக்கு ரொம்ப நன்றி. ஸ்ரீகாந்த் தேவா பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் தெரியறதுக்காக காரணம் வந்த எங்கள் பேரரசு சாருக்கு ரொம்ப நன்றி சார். சிவகாசி படம் வந்து இன்ன வரைக்குமே இன்னும் பேர் வாங்கி கொடுத்துட்டே இருக்கு சார். ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார். அப்புறம் இந்த நேரத்தில் பேர் எழுதி தான் படிக்க தெரியல. இல்லை கண்ணன் ஸ்பெல்லிங்கு. பைட் மாஸ்டர் நம்ம டேஞ்சர் மணி ப்ரோக்கு, அப்புறம் வந்து எடிட்டர் தேவராஜ் பிரதருக்கு, அப்புறம் வந்து அசோக் குமார் கேமராமேன் சாருக்கு, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் அக்கா ஷக்கீலா அக்கா ரொம்ப நன்றிக்கா. நீங்கள் கொஞ்சம் போர்ஷன் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். தீபா மேம் உங்களுக்கும் ரொம்ப நன்றி. அண்டு கு கார்த்திக் சார் ப்ரோ ரொம்ப நன்றி. அதாவது பாடலுக்கு வந்து ஹிட்டு காரணம் வந்து டியூன் சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது, வரிகள் தான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த படத்தில் வந்து மொத்தம் வந்து படத்துலேயே ரெண்டே ரெண்டு சாங்கு தான் இருந்தது. பட் ரெண்டு சாங்குமே நல்லா பிடிச்சோம். ஒன்று டான் சாங்கு, ஆனந்த் சாரோட சாங்கு. அப்புறம் வந்து ஒரு ஆந்திரா பார்டரில் நடக்கிற ஒரு ஐட்டம் சாங் மாதிரி ஆக்சுவலாக ரெண்டு சாங்குமே வந்து சூப்பராக வந்திருக்கு. கு கார்த்திக் சார் ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு. அப்புறம் படம் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கில் வந்து ஆராத்யா மேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாண்டேஜில் வந்து ஒரு I think ஒரு one minute one and half minutes வரைக்கும் மியூசிக் மட்டும் போகிற மாதிரி இருந்தது. படம் ஃபுல்லாகவே ஒரு சேசிங் ஆக்ஷன் அப்படியே போகிற மாதிரி இருக்கும்போது ஒரு ஏன் ஒரு சின்னதாக ஒரு சாங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு டைரக்டர் சார்கிட்ட கேட்டேன். முகுந்தன் சார், சார் ஏற்கனவே கொஞ்சம் மெயினாக சொன்னது கொஞ்சம் பட்ஜெட்டாக இருக்குது, இது மூணாவது சாங்காக ஆட் ஆச்சுன்னா ரொம்ப பெரிய ப்ராப்ளம் வருமானது. நான் தான் சொன்னேன், சார் அதெல்லாம் வேண்டாம் சார், நான் சாங் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பண்ணது தான் மூணாவது அந்த கிட்டார் சாங் ஆக்சுவலாக.
அது மாதிரி நான் வந்து ஒரு சில படத்துக்கு நான் பண்ணியிருக்கேன். மாண்டேஜ் வச்சு பண்ணி அந்த குத்து படத்துல என்னை தீண்டி விட்டாய் எங்கே இருந்தா என்ற படம் வந்து தென்னாவட்டு படத்துல, அது மாதிரி இந்த சாங் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகும் ஆக்சுவலாக. Thank அதில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. Thank you so much. And அதே மாதிரி கிளைமேக்ஸ்லேயும் ஒரு ஒரு அந்த சாங் போடல, ஏன்னா அது ஆல்மோஸ்ட் கிளைமேக்ஸ் எண்டில் வரும் ஆக்சுவலாக. அப்புறம் வந்து இந்த முகுந்தன் சார் வந்து பார்த்தீங்கன்னா, சார் வாங்க சார், சார் முதல் படம் தான் சூப்பராக பண்ணியிருக்காரு. பலத்த கரகோஷம் எங்க எல்லாருக்கும். அதாவது ஒரு ஒரு படத்துக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்கு ஆக்சுவலா. ஆக்ஷன் இருக்கும், சேஸ் இருக்கும், அட் the same time வந்து ரொமான்ஸ் இருக்கும், காமெடி இருக்கும், எல்லாமே. அதாவது சாங்னா ஹிட், ஒரு கானா சாங் மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு ஐட்டம் சாங்கு, லவ் சாங் எல்லாமே இருக்கு. ப்ரொடியூசர் கொடுத்த பட்ஜெட்டுக்கு சூப்பராக பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக. Thank you Mukundan sir, thank you, thank you so much. And இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப அழகாக நடக்கிறதுக்காக நம்ம பிஆர்ஓ சதீஷ் அவருக்கு நல்ல பலத்த கரகோஷம் கொடுங்க. மெயின் வந்து இந்த படத்துல ஆர்ஆரும் நல்லா பேசப்படும். அதுக்கு சம்யுக்தா மேம் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் ஆக்சுவலா. ஏன்னா இந்த பக்கம் நம்ம ஆனந்த் சார் வந்து ஆனந்த் சார் ஆக்டிங் பத்தி சொல்லியே ஆகணும். அதாவது எனக்கு ரொம்ப மிகப்பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் அவர் சாரோட. அதாவது நான் ஏஜ்லாம் சொல்ல மாட்டேன் சார், ஆனா பாக்கியம் தான் சொல்லுவேன். ஏன்னா ராஜா சார் அவர் கூட அவரோட இதுல மியூசிக் பண்ணியிருக்காரு, அப்பா மியூசிக் பண்ணியிருக்காரு, ரகுமான் சார் மியூசிக் பண்ணி, S A Rajkumar sir music பண்ணியிருக்காரு, சிற்பி சார், எல்லாரும் பண்ற வரிசையில் நானும் பண்ணது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் சார் உங்க கூட ஒர்க் பண்றது. ஆக்சுவலா ஒரு பெரிய ஒரு ரொம்ப ஸோ உங்களோட ஆக்ஷனுக்கு வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஒரு ஒருத்தவங்க வரணும்னா அது வந்து சம்யுக்தா மேம் சூப்பரா சேலஞ்சிங்கா பண்ணியிருக்காங்க ஆக்சுவலா. ஸோ அது அது ரொம்ப அந்த நேரத்தில் நல்லா பலத்த கரகோஷம் கொடுங்க அவங்களுக்கு ஆக்சுவலா. அந்த அந்த படத்துல அப்பா பாடியிருக்காரு, ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஓப்பனிங் சாங் கேட்டிருப்பீங்க, அப்பாவுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ரொம்ப புது புது சிங்கர்ஸ்லாம் பாடியிருக்காங்க, எல்லாமே நல்லா பெரிய சிங்கர்ஸ் பாடியிருக்காங்க. அண்ட் என்ன சொல்றது, எங்க ப்ரொடியூசர் சார், சார் ரொம்ப நன்றி சார். முதல் முதல் படம் எடுக்கிறீங்க சார். நான் சொல்றேன் சார், இதே சினிமாவில் நீ கண்டினியூஸாக மூவிஸ் பண்ணிட்டே இருப்பீங்க சார். ஆக்சுவலா அந்த அன்பு தான் சார் உங்களுக்கு. அதே பிரியாணி மறுபடியும் சொல்றேன், கவலைப்படாதீங்க. என்னன்னா அதாவது வேலூர்ல இருந்து பிரியாணி கொண்டு வர்றது இயல்பு தான் ஆக்சுவலா. ஆற்காடுல இருந்து பிரியாணி கொண்டு வர்றது ஓகே தான். கவிஞர் சொன்ன மாதிரி எங்க மேல எவ்வளவு அன்பு இருந்தா அவ்வளவு பெரிய ப்ரொடியூசர் ஏசி ஆஃப் பண்ணிட்டு கொண்டு வர்றாரு பிரியாணி, ஏன்னா சூடா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஃபோர் ஹவர்ஸ் ஏசியே இல்லாம வர்றாருன்னா எவ்வளவு பெரிய மனிதர் ஆக்சுவலா. இது மட்டும் இல்ல, அதாவது இந்த படத்துக்கு என்னென்ன சப்போர்ட் வேணுமோ எல்லாமே அவர் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கும் அரங்கம் நிறைந்த மாதிரி நல்லா பலகாத்த கரகோஷம் கொடுங்க. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி sir. So media people, press எல்லாரும் இந்த படத்தை நல்லா பலமா எழுதுங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ என்னோட மேனேஜர் பிரசாத் ப்ரோக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. So thank you so much. வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். Thank you, thank you.